ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை எந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை உந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனவெல்லாம் தரும் அன்பரென்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடை கண்களே. கணம் தரும் பூங்குழலாள் ஸ்ரீ பாலலோகேஸ்வரி அம்மனின் கடைக்கண்களே. ஆன்மீக பேரன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம இருக்கக்கூடிய இந்த பகுதி அயோத்தியா, மதுரா, மாயா, காசி, காஞ்சி, அவந்திகா என்று சொல்லக்கூடிய பாரத புண்ணிய தேசத்தின் புண்ணிய சேத்திரமாக அறியப்படக்கூடிய காஞ்சி மாநகரம் மிகப்பெரிய சப்த மோட்சபுரிகளுள் நகரேசு காஞ்சி என்று பிரபலமாக அழைக்கப்படக்கூடிய நகரம். இந்த நகரத்திற்கு சத்தியவிரத சேத்திரம் என்று பெயர். இந்த சத்தியவிரத சேத்திரத்துடைய விஷயம் தெரிய தெரிய போனால் நம்முடைய காஞ்சி அத்திவரத பெருமாளுடைய வரலாறு அதனுடைய ஒட்டியது. பிரம்மனுடைய பாவம் நீங்க அவருக்கு ஒரு மிகப்பெரிய சாபம் ஏற்பட்டது. அந்த சாபத்தில் அவர் ஆயிரம் அஸ்வமேதா யாகம் செய்ய வேண்டும் என்று செய்ய வேண்டும் என்று அவருக்கு கட்டளை பிறக்கப்பட்டது. பிரம்மா ஆயிரம் அஸ்வமேத யாகம் எப்படி செய்கிறது? ஒரு அஸ்வமேத யாகத்திற்கு பல்வேறு பொருட்கள் தேவை, பல வருஷ கணக்கில் ஆகும். இவர் ஆயிரம் அஸ்வ அஸ்வமேத யாகம் செய்யணுமே அப்படின்னு அவர் குழப்ப நிலையில் இருக்கும் பொழுது ஸ்ரீமன் நாராயணன் சொல்றார், பாரத புண்ணிய பூமியில சத்தியவிரத சேத்திரம் இருக்கு, நீ அங்க போய் ஒரு யாகம் பண்ணா அந்த யாகம் ஆயிரம் யாகம் செய்தற்கான பலனை தரும் அப்படின்னு சொல்ல பிரம்மதேவனும் காஞ்சியை வந்தடைந்து மிகப்பெரிய அஸ்வமேத யாகம் செய்கிறார். அந்த சமயத்துல பிரம்மனுடைய மனைவியான சரஸ்வதிக்கும் பிரம்மாவுக்கும் சின்ன ஊழல். அதனால சரஸ்வதி இந்த யாகத்துல கலந்து கொள்ளல. உடனே பிரம்மா படைக்கக்கூடிய கடவுள் சரஸ்வதியோட அங்கமாக இருக்கக்கூடிய ஒரு தேவியை படைத்து அந்த தேவியை கொண்டு யாகத்தை தொடங்குறார். அந்த யாகத்தை அழிப்பதற்காக சரஸ்வதி தேவி கோபம் கொண்டு வேகமாக நதியாக உருமாகி காஞ்சிபுரத்துக்கு வருகிறார். அப்பொழுது நாராயணன் மூலமாக அந்த நதியானது திசை மாறி காஞ்சியிலிருந்து இங்க இருக்கக்கூடிய திருமுக்கூடல் என்று சொல்லக்கூடிய பிரயாக்ராஜுக்கு அடுத்தபடியாக புண்ணிய கஷேத்திரமாக விளங்கக்கூடிய திருமுக்கூடலில் அந்த நதி போய் கலக்குது. அந்த காஞ்சி மாநகரத்துடைய கிழக்கிலேயும் இந்த சரஸ்வதி நதியினுடைய அங்கமாக சொல்லப்படக்கூடிய வேக நதியின் ஆற்றங்கரையில் அமைந்திருக்கக்கூடிய பகுதி தாட்டித்தோப்பு என்று சொல்லக்கூடிய பகுதி. அந்த பகுதியில் தான் நாம் இங்கே இருக்கோம். இப்போ இருக்கக்கூடிய இந்த பகுதி சுமார் ஐம்பது வருடங்களுக்கு முன்பு பனை மரங்களால் சூழப்பட்ட ஒரு காடாக இருந்தது. அதனால் இந்த இடத்திற்கு தாட்டித்தோப்பு என்று பெயர். முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பல்லவன் கூட்டுறவு சங்கத்தின் மூலமாக அந்த கூட்டுறவு சங்கத்தில் நெசவு செய்யக்கூடிய நிலம் இல்லாத ஏழை நெசவாளிகளுக்காக இங்கு ஒரு நகர் உருவானது. இந்த நகருக்கு பேர் பல்லவன் நகர், தாட்டித்தோப்பு பல்லவன் நகர் என்று இந்த நகர் உருவானது. அப்போ இந்த ஆன்மீக அன்பர்கள்லாம் இணைந்து இந்த இடத்துல ஒரு சின்ன செல்லியம்மன் கோயிலை பூஜை செய்தாங்க. அப்படியே அந்த செல்லியம்மன் கோயில் பூஜை செய்துட்டே இருக்கும் பொழுது தி திடீரென்று அந்த சிலை வந்து பின்னமாகுது. பூஜை செய்யக்கூடிய அந்த ஆன்மீக அன்பருடைய கனவுல இரவுல அம்பாள் வரா. வந்து என்னம்மா அப்படின்னு இவர் கேட்க அந்த அம்பாள் சொல்றா, நான் செல்லியம்மன் ஏற்கனவே இங்கே பிரகாசமாக இருக்கிறேன். என்னுடைய சகோதரியாக ஸ்ரீ பால லோகேஸ்வரி என்ற அம்பாளை இந்த ஆலயத்தில் பிரதிஷ்டை செய். பிரதிஷ்டை செய்தால் இங்கு இருக்கக்கூடிய எல்லா அன்பர்களுக்கும் பலவிதமான வரங்களையும் தருவேன். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை அருள்வேன் என்று அந்த ஆன்மீக அன்பரில் கனவில் அம்பாள் வந்து சொல்ல, அதற்கப்புறம் இந்த நகரில் பால லோகேஸ்வரி ஆலயம் சின்ன கோயிலாக நம்முடைய இந்த பகுதியில் முதலில் ஆலயமானது வந்தது. அந்த ஆலயம் மென்மேலும் எழுச்சியுற்று வேண்டிய வரங்களை தரக்கூடிய வரலட்சுமியாக, குறிப்பாக குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியம் அருளும் சந்தான லட்சுமியாக பாலா திரிபுர சுந்தரியாக உருமாறி எல்லாருக்கும் குழந்தை பாக்கியம் தந்துரையினார். அதனுடைய அங்கமாக துலாபாரம் இந்த கோயிலில் விசேஷமாக குழந்தை பேறு அடைந்த தம்பதியர்கள் பிரார்த்தனை செய்து கொண்டு பிறந் குழந்தை பிறந்தவுடன் இங்கு வந்து ஆலயத்தில் அந்த குழந்தைக்கு எடைக்கு நிகரான செல்வங்களை தந்தருவது இன்றும் கூட மெய்ப்பிக்கும் வகையில் நடந்து கொண்டிருக்கக்கூடியது. அப்பேற்பட்ட இந்த பால லோகேஸ்வரி ஆலயத்தில் திருப்பணி செய்யப்பட்டு மிகப்பெரிய விமானத்துடன் ஒரு மிகப்பெரிய ஆலயமானது எழுப்பப்பட்டு கும்பாபிஷேகத்துக்கு தயாரான நிலையில் இருக்கிறது. கீர்த்திகள் பல வாய்ந்த இந்த ஸ்ரீ பால லோகேஸ்வரி ஆலயத்தில் கும்பாபிஷேகம் மங்களகரமான குரோதி வருடம் மாசி மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, ஆங்கில தேதி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, திருதியை திதி, உத்திரட்டாதி நட்சத்திரம், அமிர்த யோகம் கூடிய சுபதினத்தில் காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து மணிக்குள்ளாக மேச லக்னத்தில் அருள்மிகு ஸ்ரீ பால லோகேஸ்வரி அம்பாளுக்கும் ஸ்ரீ வலம்புரி விநாயகர், பாலமுருகர், நவகிரகம், துர்க்கை, நாகதேவதை, வைஷ்ணவி, மகாவராகி ஆகிய அம்பாளுக்கு அஷ்டபந்தன கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. இந்த மகா